வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
வைத்தியசாலையில் உள்ள ரணில் விடுத்துள்ள அவசர கோரிக்கை. இருபத்தி ஆறாம் தேதி விசாரணையில் ரணிலுக்கு நடக்கப்போவது என்ன? வெளியான முக்கிய தகவல். ரணில் கைது அரசியல் பழிவாங்கல் அல்ல, அரசாங்கம் விளக்கம். ரணிலுக்கு ஆதரவாக பேரணி, டில்வின் சில்வா விடுத்த அவசர எச்சரிக்கை. ரணிலுக்கு ஆசி வேண்டி தேங்காய் உடைப்பு, விசேட வழிபாடுகளும் தீவிரம். ரணிலை சித்திரவதை செய்த அரசு, பகிரங்கப்படுத்திய முஸ்லிம் ஆளுநர். கொழும்பில் அதிகாலை பரபரப்பு, விடுதிக்குள் துப்பாக்கிச் சூடு. குப்பைகளால் அரசை அசைக்க முடியாது, பிமல் ரட்நாயக்க சாடல். செம்மணி அகழ்வு பணிகள் மீண்டும் ஆரம்பம். நாட்டில் இன்றும் வெப்ப எச்சரிக்கை, இரண்டு மணிக்கு பின் அதிக மழைக்கு வாய்ப்பு.
நாட்டின் எதிர்க்கட்சிகள் இந்த நேரத்தில் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றும் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துவதற்காக போராட வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் சில முக்கிய எதிர்க்கட்சி உறுப்பினர்களிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சி வட்டார தகவல்கள் கூறுகின்றன. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் மூத்த அரசியல்வாதிகள் அவரை சந்தித்த போது அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றும் அரசியல் வேறுபாடுகளை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நீரிழப்பு மற்றும் உயர் இரத்த அழுத்தத்திற்காக சிகிச்சை பெற்று வருவதால் தீவிர சிகிச்சை பிரிவில் தொடர்ந்து இருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். விக்ரமசிங்கேவின் வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ளதால் அனைத்து எதிர்க்கட்சித் தலைவர்களும் உறுப்பினர்களும் இன்று மீண்டும் கொழும்பில் ஒன்று கூட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு பிணை வழங்கும் வாய்ப்பு அரிதாக இருப்பதாக சட்ட வல்லுநர்கள் தரப்பு கணித்துள்ளனர்.
திலீப பீரிஸின் வாதத்தின் இறுதியில் தராதரம் பாராத முடிவை எடுங்கள் என நீதிபதியிடம் வலியுறுத்தியிருந்தார். அத்துடன் மேலும் பலர் கைது செய்யப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இவை ரணிலுக்கு பிணை கிடைக்கும் வாய்ப்பை மேலும் குறைப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருப்பதால் அவருக்கு பிணை வழங்க வேண்டாம் என முக்கியமானதொரு வாதத்தை திலீப பீரிஸ் முன்வைத்ததோடு எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதியும் இதே வாதம் முன்வைக்கப்படும் வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது அரசியல் பழிவாங்கல் அல்ல என்றும் அது நீதிமன்றத்தின் சுயாதீன செயற்பாடு என அரசாங்கம் விளக்கம் அளித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது தற்போது பெரும் பேசுபொருளாக மாறியுள்ள நிலையில் இதுகுறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெரிவித்தார். யாரை கைது செய்வது அல்லது எவரை விளக்கமறியலில் வைப்பது என்பது குறித்து தானோ அல்லது அரசாங்கமோ தீர்மானிப்பது இல்லை என அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் எதிர்த்தரப்பினர் அனைவரும் ஓரணியில் இணைவார்கள் என்பதை அறிந்திருந்த நிலையில் குறித்த கூட்டணியால் அரசாங்கத்திற்கு எவ்வித சவாலையும் ஏற்படுத்த முடியாது என்றும் அவர் கூறினார். யாரேனும் ஒருவருக்கு எதிராக விசாரணைகள் இடம்பெறுமாயின் அது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் எடுக்கும் என்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அத்துடன் இங்கு யாருடைய ஜனநாயக உரிமையும் பறிக்கப்படவில்லை என கூறிய அமைச்சர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக நீதிமன்றத்தில் இடம்பெற்ற விசாரணைகளுக்கு அமையவே விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்றும் குறிப்பிட்டுள்ளார். கொள்ளையடித்து ஊழல் செய்வோருக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுப்பதை ஜனநாயக உரிமை மீறப்படுவதாக கூற முடியுமா என்றும் அமைச்சர் கேள்வி எழுப்பினார். அத்துடன் இந்த கைது ஜனாதிபதியோ அல்லது அமைச்சரோ முன்னெடுத்த நடவடிக்கை அல்ல என்றும் இது தொடர்பாக மேலதிக விசாரணைகள் நடத்தப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தொடர்பான நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து பேரணி நடத்தப்பட்டால் அது நாட்டின் நீதித்துறைக்கு எதிரானது என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
நீதிமன்றத்தை அவமதிக்கும் வகையில் யாராவது நடந்து கொண்டால் சட்டம் அதற்கேற்ற நடவடிக்கையை எடுக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏதேனும் ஒரு குற்றச்சாட்டின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டால் நீதிமன்றம் அது தொடர்பில் விசாரித்து தேவையிருந்தால் அவருக்கு பிணை வழங்கும், இல்லையேல் அவர் சிறையில் தனது காலத்தை செலவிட வேண்டியிருக்கும். அதுதான் சட்டத்தின் வழி என தெரிவித்தார்.
வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆசி வேண்டி நாடு முழுவதிலும் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெறுகின்றன.
காராம விகாரையில் விசேட பூஜை வழிபாடுகள் நேற்று இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆசி வேண்டி ஐக்கிய தேசிய கட்சியினர் பூஜை வழிபாடுகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை ரணில் விக்ரமசிங்க விரைவாக குணமடைய வேண்டும் என பெருந்தோட்ட பகுதிகளில் உள்ள ஆலயங்களில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஏற்பாட்டில் இன்று முதல் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர் குறித்த வழக்கில் இருந்து நிரந்தரமாக விடுபட வேண்டும், அதற்காக இலங்கை தொழிலாளர் காங்கிரசால் பெருந்தோட்ட பகுதிகளில் விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெறவுள்ளதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய அமைப்பாளர் சக்திவேல் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் விகாரை ஒன்றில் தேங்காய் உடைத்து இறை வழிபாடு ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகியவற்றின் பிரதேச சபை உறுப்பினர்கள், முன்னாள் உறுப்பினர்கள் உள்ளிட்ட தரப்பினர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு மறைமுகமாக உள ரீதியிலான சித்திரவதை அளிக்கப்பட்டதாக முன்னாள் மேல் மாகாண ஆளுநர் அசாத் சாலி குறிப்பிட்டுள்ளார்.
இருபத்தி இரண்டாம் திகதி காலை விசாரணைக்காக அழைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி இரவு பத்து மணியளவிலேயே தீர்ப்பு வழங்கப்பட்டு வெலிக்கடை சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்நிலையில் அன்றைய தினம் அவர் உணவு மற்றும் நீரின்றி அதிக நேரம் இருந்ததாகவும் இதனால் அவரின் உடல்நிலை பாதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இதற்கிடையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிஐடி அழைப்பு மற்றும் விசாரணை என்ற பெயரில் திட்டமிட்டு உளரீதியான சித்திரவதை அளிக்கப்பட்டதாக முன்னாள் மேல் மாகாண ஆளுநர் அசாத் சாலி குற்றம் சுமத்தினார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு ஒழுக்கமான அரசியல்வாதி. அவர் எங்கு இருந்தாலும் பன்னிரண்டு முப்பது மணியளவில் பகல் உணவுக்காக வீட்டிற்கு சென்று விடுவார். வேறு எங்கும் வெளியிடங்களில் அவர் உணவு உட்கொள்ள மாட்டார். அவ்வாறு பழக்கப்பட்ட ஒரு நபருக்கு உணவு நீர் எதுவும் இல்லை என்றால் அவரின் மனநிலை எவ்வளவு மோசமாக இருந்திருக்கும் என்று கேள்வி எழுப்பினார். எனவே இந்த அரசாங்கம் திட்டமிட்டு அவருக்கு உளரீதியான சித்திரவதை கொடுத்து அவரின் உடல்நிலையை இந்த அளவு மோசமடைய செய்துள்ளார்கள் என பகிரங்கமாக கூறியுள்ளார்.
வெல்லம்பட்டி கீத்தம்பவுவ பகுதியில் இன்று அதிகாலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
விடுதியொன்றில் தங்கியிருந்த தம்பதியரை இலக்கு வைத்தே இந்த சம்பவம் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் எதுவும் ஏற்படவில்லை என தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டை நடத்திய மூன்று சந்தேக நபர்கள் அங்கிருந்து தப்பியோடியுள்ள நிலையில் அவர்களை தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர்.
நாடு தழுவிய ரீதியில் இன்று முன்னெடுக்கப்படவிருந்த பணி புறக்கணிப்பை கைவிட்டுள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது.
சுகாதார அமைச்சருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் வழங்கப்பட்ட எழுத்து மூல உறுதியை அடுத்து இந்த தொழிற்சங்க போராட்டத்தை கைவிடுவதாக அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. வைத்தியர்கள் இடமாற்றம் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இன்று காலை எட்டு மணி முதல் நாடு தழுவிய ரீதியில் பணி புறக்கணிப்பில் ஈடுபட முன்னதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் திட்டமிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தற்போது ஒன்று சேர்ந்துள்ள குப்பைகளால் அரசு எதுவும் செய்ய முடியாது என நெடுஞ்சாலைகள் மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்தார்.
வவுனியா மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கவின் கைது நடவடிக்கையானது ஒரு அரசாங்க பழிவாங்கல் அல்ல. நாட்டு மக்கள் எமக்கு வழங்கிய ஆணைக்கு அமைய நாங்கள் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலேயே அது இடம்பெற்றது. இதுவரை காலமும் இந்நாட்டில் சாதாரண மக்களுக்கு மாத்திரமே சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தது. ஆனால் எமது ஆட்சியில் யார் எவர் என்ற தராதரம் பாராது அனைவருக்கும் சமனான வகையில் சட்டம் அமல்படுத்தப்படுகின்றது. தற்போது இதற்கு எதிர்ப்பினை தெரிவிக்கும் வகையில் குப்பைகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்துள்ளது. ஆனால் அவர்களால் அரசாங்கத்தை ஒன்றும் செய்ய முடியாது. தேர்தலில் நின்று வெற்றி பெற முடியாதவர்கள் மக்களால் தோற்கடிக்கப்பட்டவர்களே இன்று ஒன்று சேர்ந்துள்ளனர் என்றார்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி அகழ்வின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி இன்று ஆரம்பமாக உள்ளது.
யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் உள்ள செம்மணி மனித புதைக்குழிகளில் முதல் கட்டத்தில் ஒன்பது நாட்களும் இரண்டாம் கட்டத்தில் நாற்பத்தி ஐந்து நாட்களும் அகழ்வு செய்ய தீர்மானிக்கப்பட்டு இதுவரை முப்பத்தி இரண்டு நாட்கள் என மொத்தமாக நாற்பத்தி ஒரு நாட்கள் அகழ்வு பணிகள் நடைபெற்றுள்ளன. செம்மணி மனித புதைக்குழியில் இதுவரை நூற்று நாற்பத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டதுடன் நூற்று நாற்பது மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாராளுமன்றத்திற்கு தீ வைப்பதாக வீதிக்கிறங்கிய கட்சியினர் பொது சொத்து பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்திருப்பது நகைப்புக்குரிய விடயமாகும் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க குற்றம் சாட்டியுள்ளார்.
கொழும்பில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து நடத்திய ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய ஜனாதிபதிக்கு நிதியமைச்சர் என்ற வகையில் குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் கணக்காய்வு விசாரணையை நடத்துமாறு நிதியமைச்சின் பரிசீலனை குழு யோசனையொன்றை முன்வைத்துள்ளது. எனினும் இதுவரையில் அதற்கான எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இவ்வாறான சூழலில் நீதி அனைவருக்கும் சமம் என்ற காரணத்தை காட்டிலும் இது நேரடியான அரசியல் பழிவாங்கல் செயற்பாடு என்பதை காண முடிகின்றது. ஜனாதிபதி அண்மை காலத்தில் பல விஜயங்களை மேற்கொண்டிருந்தார். அந்த விஜயங்களில் சந்தித்து கலந்துரையாடிய நிறுவனங்களுக்கு டிரில்லியன் அளவிலான வரிச்சலுகையினை வழங்கியிருந்தார். இதனை எவ்வாறு பார்க்க முடியும்? ஜனாதிபதி தமது தனிப்பட்ட விஜயத்தில் பொதுச்சொத்தை பயன்படுத்தவில்லையா என பாட்டாளி சம்பிக்க ரணவக்க கேள்வி எழுப்பினார்.
பயாகல கடற்பகுதியில் நீராட சென்ற இரண்டு மாணவர்கள் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளனர்.
இந்த விடயம் தொடர்பில் பயாகல போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாடுகளுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. காணாமல் போன இரண்டு மாணவர்களும் கல்பான மற்றும் பாணந்துறை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பதினைந்து வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. குறித்த இருவரும் மேலதிக வகுப்புக்கு செல்வதாக பெற்றோரிடம் கூறிவிட்டு அந்த கடற்பகுதிக்கு நீராட சென்ற நிலையில் காணாமல் போயுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் பயாகல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் துறையின் நீண்ட தூர பேருந்து சேவைகளை ஒன்றிணைந்து நேர அட்டவணையின் கீழ் இயக்குவதற்கு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது.
இதற்கமைய கொழும்பு தொடக்கம் சிலாபம், கொழும்பு தொடக்கம் புத்தளம், கொழும்பு தொடக்கம் ஆனையிறவு, கொழும்பு தொடக்கம் எலுவன்குளம், கொழும்பு தொடக்கம் கல்பிட்டி, கொழும்பு தொடக்கம் மன்னார், கொழும்பு தொடக்கம் தலைமன்னார், கொழும்பு தொடக்கம் குளியப்பட்டி, கொழும்பு தொடக்கம் அனுராதபுரம், கொழும்பு தொடக்கம் வவுனியா, கொழும்பு தொடக்கம் கிளிநொச்சி, கொழும்பு தொடக்கம் யாழ்ப்பாணம், கொழும்பு தொடக்கம் காங்கேசன்துறை, கொழும்பு தொடக்கம் காரைநகர், கொழும்பு தொடக்கம் துணுக்காய், கொழும்பு தொடக்கம் நிக்கவரட்டிய, கொழும்பு தொடக்கம் கல்பிட்டி ஆகிய வழித்தடங்களை இந்த கூட்டு நேர அட்டவணை முறையின் கீழ் இயக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி இன்று நள்ளிரவு முதல் கொழும்பு பெஸ்டியன் மாவட்டத்தில் அமைந்துள்ள தனியார் பேருந்து வளாகத்திலிருந்து இந்த பயண சேவைகள் ஆரம்பிக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் பி ஏ சந்திரபாலா தெரிவித்துள்ளார். நான்கரை மணி நேர பயணத்திற்கு பிறகு பேருந்து சாரதிகளின் ஓய்வுக்காக பேருந்துகள் நிறுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டார்.
அத்துடன் பேருந்தில் பயணிக்கும் பயணிகளுக்கு உணவகத்தில் சுகாதாரமான உணவு மற்றும் வசதிகள் உள்ளனவா என்பதை உறுதி செய்ய தொடர்ந்தும் கண்காணிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
ஊவா கிழக்கு மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டின் பிற பகுதிகளில் மழையில்லாத வானிலை நிலவும் எனவும் வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்றும் மற்றும் மின்னலினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்கள் மற்றும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் வசிப்பவர்களுக்கு வானிலை ஆய்வு திணைக்களம் வெப்ப வானிலை எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் சில இடங்களில் வெப்ப குறியீடு மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்க.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.